வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Vairava Palanichamy. நான் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ஐம்பது கேள்வி நம்ம போட்டிருக்கோம். இது இன்ஃபேக்ட் நம்ம யூடியூப்பில் வந்த ஒவ்வொரு கேள்வியை நம்ம போட்ட அந்த குயிஸோட பார்ட்டை தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். இதை மாதிரி ரெண்டு மூணு சீரீஸ் போடுவோம். So T N P S C group one and group four, மெயினாக குரூப் ஃபோர் மாணவர்களுக்கும் குரூப் ஒன் மாணவர்களுக்கும் நிச்சயமாக உதவும்னு நினைக்கிறோம். ஒரு கடந்த ஒரு மூன்று மாதத்தில் உள்ள கேள்விகள் கொஞ்சம் இன்டர்நேஷ்னல் இருக்கும், நேஷ்னல் இருக்கும், பார்க்கலாம். ஸோ முதல் கேள்வி, சமீபத்தில் செய்தியில் காணப்பட்ட மகாலு மலை எந்த இரண்டு பகுதிகளுக்கு இடையிலான எல்லையில் அமைந்துள்ளது? India Bhutan, Nepal Tibet, India நேபாளம், பூட்டான் சீனா. சரியான பதில் நேபாளம் மற்றும் திபெத் என்பது சரியான பதில். அந்தோனி அல்பானிஸ் எந்த நாட்டின் பிரதமராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்? Australia, Sweden, France, New Zealand. சரியான பதில் ஆஸ்திரேலியா. மூணு, Svamitva survey of villages and mapping with improvised technology in village areas திட்டத்தை செயல்படுத்துவதற்கான முதன்மை அமைச்சகம் எது? பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம், கிராமப்புற மேம்பாட்டு அமைச்சகம், வேளாண் அமைச்சகம், நகர்ப்புற அமைச்சகம். சரியான பதில் பஞ்சாயத் ராஜ் அமைச்சகம். பஞ்சாயத் ராஜ் அமைச்சகம். நான்காவது கேள்வி, இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு ஏஐ தரவு மைய பூங்கா எந்த மாநிலத்தில் உள்ளது? உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, கர்நாடகா. சரியான பதில் சத்தீஸ்கர். சரியான பதில் சத்தீஸ்கர். இக்லா எஸ் என்பது எந்த நாட்டால் உருவாக்கப்பட்ட ஒரு மனித கையடக்க வான் பாதுகாப்பு அமைப்பு? Man birds it's called. France, China, Russia, India. சரியான பதில் ரஷ்யா. ரஷ்யா. ஏழு, பிரதம மந்திரி மித்ரா திட்டத்தை எந்த அமைச்சகம் செயல்படுத்துகிறது செயல்படுத்தியது? நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகம், வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம், வேளாண் அமைச்சகம், ஜவுளி அமைச்சகம். சரியான பதில் ஜவுளி அமைச்சகம். ஆயுஷ்மான் பாரத் திவஸ் ஆண்டுதோறும் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஏப்ரல் இருபத்தேழு, ஏப்ரல் இருபத்தெட்டு, ஏப்ரல் இருபத்தொம்போது, ஏப்ரல் முப்பது. சரியான பதில் ஏப்ரல் முப்பது. எட்டாவது கேள்வி, இந்தியாவின் முதல் சான்றளிக்கப்பட்ட பசுமை நகராட்சி பத்திரத்தை வெளியிட்ட இந்திய நகரம் எது?
பெங்களூரு, இந்தூர், காசியாபாத், புனே. சரியான பதில் காசியாபாத். சரியான பதில் காசியாபாத். சிறப்பு முன்னூற்றி ஒன்று அறிக்கை எந்த அமைப்பால் வெளியிடப்பட்டது? சர்வதேச வர்த்தக ஆணையம், உலக வர்த்தக அமைப்பு, உலக அறிவுசார் சொத்துரிமை அமைப்பு, அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி. சரியான பதில் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி. அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி. பத்தாவது கேள்வி, இந்திய பசுமை ஹைட்ரஜன் சான்றிதழ் திட்டத்தை G H green hydrogen certificate initiative எந்த அமைச்சகம் தொடங்கியுள்ளது? சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகம், பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம், புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகம், மின் அமைச்சகம். சரியான பதில் புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகம். அடுத்தது பதினோராவது கேள்வி, சமீபத்தில் செய்திகளில் பார்த்த உற்றுஞ்சு எரிமலை எந்த நாட்டில் உள்ளது? உற்றுஞ்சு எரிமலை எந்த நாட்டில் உள்ளது? Argentina, Bolivia, Brazil, Indonesia. சரியான பதில் பொலிவியா. சரியான பதில் பொலிவியா. பனிரெண்டாவது கேள்வி, உலக இராணுவ செலவின் அறிக்கையின் போக்குகள் எந்த அமைப்பால் வெளியிடப்படுகிறது? ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் சிற்பி, சர்வதேச நாணய நிதியம் ஐஎம்எஃப், ஐக்கிய நாடுகள் சபை யுஎன், உலக வங்கி உலக வங்கி வேர்ல்டு பேங்க். சரியான பதில் ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம், சர்வ Stockholm International Peace Research Institute. Okay. பதிமூணாவது கேள்வி, சர்வதேச கழுதை புலி தினமாக எந்த நாள் கொண்டாடப்படுகிறது? ஏப்ரல் இருபத்தாறு, ஏப்ரல் இருபத்தேழு, ஏப்ரல் இருபத்தெட்டு, ஏப்ரல் இருபத்தி ஒன்பது. சரியான பதில் ஏப்ரல் இருபத்தி ஏழு. ஏப்ரல் இருபத்தி ஏழு. பதினாலாவது கேள்வி, இந்திய சைபர் குற்ற ஒருங்கிணைப்பு மையம் ஐ ஃபோர் சி எந்த அமைச்சகத்தின் கீழ் நிறுவப்பட்டுள்ளது? உள்துறை அமைச்சகம், சட்ட மற்றும் நீதி அமைச்சகம், அறிவியல் மற்றும் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகம், நிதி அமைச்சகம். சரியான பதில் உள்துறை அமைச்சகம். பாலிகட்டான் ஆர் பலிகட்டான் என்பது எந்த இரு நாடுகளுக்கிடையே இருதரப்பு இராணுவ பயிற்சியாகும்? பிரான்ஸ், ரஷ்யா, பிலிப்பைன்ஸ் மற்றும் அமெரிக்கா, பிலிப்பைன்ஸ் மற்றும் சீனா, ஆஸ்திரேலியா மற்றும் மற்றும் இந்தியா. சரியான பதில் பிலிப்பைன்ஸ் மற்றும் அமெரிக்கா. பிலிப்பைன்ஸ் மற்றும் அமெரிக்கா.
இருபத்தி ரெண்டாவது கேள்வி, ரிண்டியா பட்டுக்கான புவியியல் குறியீடு ஜிஐ டேக் குறிச்சொல்லை எந்த மாநிலம் பெற்றுள்ளது? மிசோரம், அஸ்ஸாம், மேகாலயா, சிக்கிம். சரியான பதில் மேகாலயா. சரியான பதில் மேகாலயா. இருபத்தி மூன்றாவது கேள்வி, சமீபத்தில் செய்தியில் காணப்பட்ட கியாசனூர் வனநோய் கேஎஃப்டி எந்த வகையான நோய்? நீர்நாள் பரவும் ஒட்டு நோய், காற்றினால் பரவும் பாக்டீரியா நோய், பூஞ்சை நோய், வைரஸ் இரத்த கசிவு. சரியான பதில் வைரஸ் இரத்த கசிவு. வைரஸ் இரத்த கசிவு. இருபத்தி நாலாவது கேள்வி, புக்கே புலிகள் சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது? அஸ்ஸாம், மிசோரம், கேரளா, அருணாச்சல் பிரதேசம். சரியான பதில் அருணாச்சல் பிரதேசம். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, இந்தியாவில் முதல் தானியங்கி வௌவால் கண்காணிப்பு அமைப்பை எந்த நிறுவனம் உருவாக்கியுள்ளது? பேட் எக்கோமேன். இந்திய அறிவியல் நிறுவனம் ஐஏஎஸ்சி, இந்திய தொழில்நுட்ப நிறுவனம் ஐஐடி கான்பூர், இந்திய மனித குடியேற்ற நிறுவனம் ஐஐஹெச்எஸ் பெங்களூரு, இந்திய தொழில்நுட்ப நிறுவனம் ஐஐடி ரூர்க்கி. சரியான பதில் இந்திய மனித குடியேற்ற நிறுவனம் ஐஐஹெச்எஸ் பெங்களூரு. இருபத்தி ஆறாவது கேள்வி, சமீபத்தில் செய்தியில் காணப்பட்ட மவுண்ட் கான்லாவோன் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? Vietnam, Philippines, Japan, Indonesia. சரியான பதில் பிலிப்பைன்ஸ். பிலிப்பைன்ஸ். பிஎஸ்எல்வி சுற்றுப்பாதை சுருதோ பரிசோதனை தொகுதி நான்கு பிஓஇஎம் எந்த விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பால் உருவாக்கப்பட்ட ஒரு விண்வெளி ஆராய்ச்சி தளமாகும்? இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ, ஜப்பான் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் ஜக்ஸா, சீன தேசிய விண்வெளி நிர்வாகம் சிஎன்எஸ்ஏ, ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் இஎஸ்ஏ. சரியான பதில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ. ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான மெகாலித்திக் நிவ நினைவுச் சின்னங்கள் கண்டுபிடிக்கப்படாத பட்டதாக எந்த மாநிலம் அறிவித்துள்ளது? கேரளா, சாரி தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஒடிசா. சரியான பதில் கேரளா. சரியான பதில் கேரளா.
இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, மூணு புள்ளி ரெண்டு மீட்டர் துளை ரேடியோ மற்றும் மில்லிமீட்டர் அலை தொலைநோக்கியான மூன்று ஜார்ஜஸ் அண்டார்டிக் கண், த்ரீ கார்ஜஸ் அண்டார்டிக் ஐ உரு அறிமுகப்படுத்திய நாடு இது? India, Russia, China, America. சரியான பதில் சீனா. போஷன் பக்வாடா முயற்சியை மேல்படு செயல்படுத்தும் அமைச்சகம் எது? உள்துறை அமைச்சகம், நிதி அமைச்சகம், சமூக நீதி அமைச்சகம், பெண்கள் மற்றும் குழந்தை மேம்பாட்டு அமைச்சகம். சரியான பதில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம். பஞ்சாயத்து முன்னேற்ற குறியீட்டின் பிஐ பஞ்சாயத்து அட்வான்ஸ்மெண்ட் இண்டெக்ஸின் படி எந்த மாநிலம் அதிக எண்ணிக்கையிலான முன்னணி கிராம பஞ்சாயத்துகளை கொண்டுள்ளது? மேற்கு வங்காளம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத். சரியான பதில் குஜராத். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, உலக ஹோமியோபதி தினம் ஆண்டுதோறும் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஏப்ரல் எட்டு, ஏப்ரல் ஒம்பது, ஏப்ரல் பத்து, ஏப்ரல் பதினொன்று. சரியான பதில் ஏப்ரல் பத்து. இந்திய பதிவாளர் ஜெனரல் எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறார்? பாதுகாப்பு அமைச்சகம், உள்துறை அமைச்சகம், நாடாளுமன்ற விவகார அமைச்சகம், சட்ட மற்றும் நீதி அமைச்சகம். சரியான பதில் உள்துறை அமைச்சகம். Registrar General of India, he works under which ministry means Ministry of Home Affairs. Right. முப்பத்தி நாலாவது கேள்வி, மின்னணு கூறுகளின் உற்பத்தியை ஊக்குவிப்பதற்காக மெய்டி சமீபத்தில் அறிமுகப்படுத்திய திட்டத்தின் பெயர் என்ன? மின்னணு கூறுகள் உற்பத்தி திட்டம், செயலற்ற மின்னணு வளர்ச்சி திட்டம், ஆத்ம நிர்பர் தொழில்நுட்ப திட்டம், ஸ்மார்ட் கூறுகள் முன் முயற்சி திட்டம். சரியான பதில் மின்னணு கூறுகள் உற்பத்தி திட்டம். மின்னணு கூறுகள் உற்பத்தி திட்டம். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தேசிய பழங்குடி இளைஞர் விழாவை நடத்தும் மாநிலம் எது? மணிப்பூர், மிசோரம், நாகாலாந்து, அஸ்ஸாம். சரியான பதில் மிசோரம். ரஃபேலியம் கடல் போர் விமானங்களை எந்த நாட்டிலிருந்து வழங்கப்பட்டு வாங்கப்பட்டுள்ளது? சீனா, ஜப்பான், பிரான்ஸ், ரஷ்யா. சரியான பதில் பிரான்ஸ். சரியான பதில் பிரான்ஸ். மடகாஸ்கர் சமீபத்தில் நடத்தப்பட்ட ஆய்வின்படி ஹாண்டா வைரஸின் பிரத்யேக கேரியராக எந்த இனம் அடையாளம் காணப்பட்டுள்ளது? காளை தவளை, கொசுமூன், பழவௌவால், கருப்பு எலி. சரியான பதில் கருப்பு எலி, பிளாக் ரேட். முப்பத்தி எட்டாவது கேள்வி, முக்கியமான கனிமங்கள் துறையின் நம்பிக்கையை மேம்படுத்துவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அரசாங்கத்தில் தொடங்கப்பட்ட திட்டத்தின் பெயர் என்ன? முழுமையான ஆற்றல் கனிம வளர்ச்சி முயற்சி, தேசிய முக்கியமான கனிமப்பணி, தேசிய கனிம பாதுகாப்பு பணி, சுத்தமான ஆற்றல் கனிம முயற்சி. சரியான பதில் தேசிய முக்கியமான கனிமப்பணி. தேசிய முக்கியமான முக்கியமான கனிமப்பணி. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, உலகளாவிய தொழில்நுட்ப உச்சி மாநாடு ஜிடிஎஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எங்கு நடைபெற்றது? சென்னை, பெங்களூரு, புதுடெல்லி, ஹைதராபாத். சரியான பதில் புதுடெல்லி. சரியான பதில் புதுடெல்லி. சமீபத்தில் செய்தியில் காணப்பட்ட ஹாட் மற்றும் மெக்டொனால்ட் தீவுகள் எந்த பெருங்கடலில் உள்ளது? ஆர்க்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல். சரியான பதில் இந்திய பெருங்கடல். சரியான பதில் இந்திய பெருங்கடல். நாற்பத்தி ஓராவது கேள்வி, ஹன்சா த்ரீ பயிற்சி விமானத்தை வடிவமைத்து உருவாக்கிய அமைப்பு எது? சிஎஸ்ஐஆர் தேசிய விண்வெளி ஆய்வகங்கள் என்ஹெச் என்ஏஎல் பெங்களூரு, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் ISRO, Bharat Electronics Limited B E L, Hindustan Aeronautics Limited H A L. சரியான பதில் சிஎஸ்ஐஆர் தேசிய விண்வெளி ஆய்வகங்கள் என்ஏஎல் that is Bengaluru. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆண்டுக்கான கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் ஏழாவது பதிப்பை நடத்தும் மாநிலம் எது? ஜார்க்கண்ட், பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா. சரியான பதில் பீகார். சரியான பதில் பீகார். நாற்பத்தி மூணாவது கேள்வி, சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எந்த நாடு தனது உயர்ந்த குடிமகன் விருதான மித்ர விபூஷணத்தை வழங்கி கௌரவித்தது? நேபாளம், இந்தோனேஷியா, இலங்கை, பூட்டான். சரியான பதில் இலங்கை. சரியான பதில் இலங்கை. கோச் ராஜ்போங்சி சமூகம் முதன்மையாக இந்தியாவின் எந்த பகுதியில் காணப்படுகிறது? மேற்கு மர மலை தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலைகள், சோட்டாநாக்பூர் பீடபூமி, தெற்கு, வடகிழக்கு. சரியான பதில் வடகிழக்கு, நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ். துடிப்பான கிராமங்கள் திட்டத்தை எந்த அமைச்சகம் செயல்படுத்துகிறது? கிராம மேம்பாட்டு அமைச்சகம், பாதுகாப்பு அமைச்சகம், சுற்றுலா அமைச்சகம், உள்துறை அமைச்சகம். சரியான பதில் உள்துறை அமைச்சகம். நாற்பத்தி ஆறாவது கேள்வி, சமீபத்தில் செயலில் காணப்பட்ட பர்பதி டூ நீர்மின் திட்டம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? மத்திய பிரதேசம், பஞ்சாப், இமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம். சரியான பதில் இமாச்சல பிரதேசம். சரியான பதில் இமாச்சல பிரதேசம். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, கரிம்புலா வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது? தமிழ்நாடு, கேரளா, ஒடிசா, குஜராத். சரியான பதில் கேரளா. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் பன்னாட்டு விமான பயிற்சி இனியோகோஸ் நடத்தும் நாடு எது? கிரீஸ். ஓ ரெண்டு சாய்ஸ் இருக்கு, கிரீஸ், இந்தியா, பிரான்ஸ்.
Answer is Greece. Answer is Greece. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி. அரசு ஆவணங்களை எளிதாக அணுகுவதற்காக ஏஐ இயங்கும் அரட்டை பெட்டியாக சாரதியை எந்த மாநில அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது? ராஜஸ்தான், ஹரியானா, குஜராத், ஒடிசா. சரியான பதில் ஹரியானா. தரையிலிருந்து குறுகிய தூர வான் ஏவுகணை செங்குத்தாக ஏவுதல் விஎல்எஸ்ஆர் சாம் எந்த அமைப்பால் உருவாக்கப்பட்டது? பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பு, Bharat Dynamics Limited and Hindustan Aeronautics Limited. சரியான பதில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பகம் டிஆர்டிஓ. ரைட். ஸோ அரை மணி நேரம் கொடுத்துருக்கோம். நம்ம அரை ஒரு முப் பதினஞ்சு நிமிஷத்தில் குயிக்காக படித்து முடிச்சிட்டோம். So thank you very much for listening. I hope it's useful and some model question also we will bring it in further course. Right. So thank you very much. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.